வணக்கம். இபிஎஸ் பென்ஷன் குறித்து ஒரு முக்கிய அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. ஸோ அனைவருக்கும் ஒரு ஏற்கக்கூடிய ஒரு அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னா, இபிஎஸ் ஓய்வூதியத்திற்கான தகுதி என்ன அப்படிங்கிறது குறித்தும், இதில் உள்ள வகைகள் என்ன அப்படிங்கிறது குறித்தும், அதே போல் இபிஎஸ் ஓய்வூதியம் குறித்த அனைத்து தகவல்களையுமே இந்த பதிவில் நீங்கள் வந்து காணலாம். அதே போல் எவ்வளவு வந்து உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் இதிலே வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? தனியார் துறை பணிகளில் பணிபுரியும் பெரும்பாலான ஊழியர்கள் இபிஎஃப் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். மாத சம்பளத்தில் பன்னிரண்டு சதவீதம் இபிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகின்றது. நிறுவனமும் அதே அளவு தொகையை இபிஎஃப் உறுப்பினர்களின் கணக்கில் டெபாசிட் செய்கிறது. எனினும் எனினும் இதில் ஒரு பங்கு இபிஎஃப் கணக்கிற்கும் ஒரு பங்கு இபிஎஸ் கணக்கிற்கும் செல்கிறது. இது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அதே போல இந்த எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம், அதாவது ஊழியர் ஓய்வூதிய திட்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஊழியர்களின் ஓய்வூதியம், அதாவது இபிஎஸ் அப்படிங்கக்கூடிய ஓய்வுக்கு பிறகு ஊழியர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்க வடிவமைக்கப்பட்டது தான் இந்த EPFO சலுகையின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்றாங்க. உறுப்பினர் இறந்தாலோ அல்லது நிரந்தரமாக ஊனமுற்றாலோ இது குடும்ப மற்றும் ஊனமுற்ற ஓய்வூதியங்களையும் வழங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டம் முக்கியமாக இந்தியாவின் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் உள்ள ஊழியர்களை உள்ளடக்கியது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஓகேவா? இப்போ இபிஎஃப் மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ இபிஎஃப் உறுப்பினர்கள் இதற்கு எப்படி வந்து பங்களிக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த டீட்டெயில்ஸாக இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஊழியர் மற்றும் நிறுவனம் என இரு தரப்பும் அடிப்படை சம்பளத்தில் பன்னெண்டு சதவீதம் இபிஎஃப்க்கு பங்களிக்கிறார்கள். ஓகேவா? இதில் இதில் முதலாளியுடைய பங்குல எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம், அதாவது ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரை இபிஎஸ்க்கு செல்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மாதம் ரூபாய் பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஊழியருக்கு அரசாங்கம் ஒன்று புள்ளி பதினாறு சதவீதம், அதாவது நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் வரைக்குமே வந்து சேர்க்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இபிஎஸ் பென்ஷன் சொல்றாங்க இல்லையா, அதாவது இபிஎஸ் ஓய்வூதியத்திற்கான தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இபிஎஸ் கீழே ஓய்வூதியம் பெற நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா EPFO உறுப்பினராக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இருக்கணும். அதே போல் குறைஞ்சது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு இபிஎஸ்ல நீங்கள் வந்து பங்களிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே போல் ஐம்பத்தி எட்டு வயதை எட்டிய பிறகே ஓய்வூதியம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும். எனினும் பார்த்தீங்கன்னா ஏர்லி அப்படிங்கிற ஏர்லி ஓய்வூதியத்தை ஐம்பது ஆண்டுகளில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஐம்பத்தி எட்டு வயதிற்கு முன்பு ஓய்வூதியம் பெற்றால் ஓய்வூதிய தொகை வருடத்திற்கு நான்கு சதவீதம் வந்து குறைகிறது அப்படிங்கிற மாதிரியும் இந்த திட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த இபிஎஸ் ஓய்வூதியம் எவ்வாறு கணக்கிடப்படுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இபிஎஸ்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படிலாம் அவங்க கணக்கிட்டு எந்த பேஸில் வந்து நமக்கு வந்து ஓய்வூதியம் வந்து வழங்குறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இபிஎஸ் ஓய்வூதியத்திற்கான சூத்திரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஓய்வூதியம் ஈக்குவல் டு சராசரி சம்பளம், அதாவது சராசரியாக ஒருத்தவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம் இன்ட்டு ஓய்வூதியம் பெறக்கூடிய சேவை அதே போல் அதை வகுக்கணும். எதுலனா எழுபதுல வகுக்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் இந்த பேஸில் போட்டிங்கன்னா உங்களுடைய ஓய்வூதியம் கணக்கு உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். அதே போல் சராசரி சம்பளம் அப்படிங்கிறத எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, கடந்த அறுபது மாதங்களில் உங்களுடைய அடிப்படை ஊதியம் என்ன அப்படிங்கிறதோட ப்ளஸ் உங்களுடைய டிஏ இருக்கு இல்லையா, அதிகபட்சமாக பதினஞ்சாயிரம் வரைக்கும் டிஏ சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ரெண்டையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ளஸ் பண்ணிக்கணும். ப்ளஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய சராசரி சம்பளம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். நீங்கள் சராசரி சம்பளத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஓய்வூதியம் ஃபார்முலாவை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்க்க முடியும். அடுத்து ஓய்வூதிய சேவை இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இபிஎஸ்ஸின் கீழ் புரிந்த மொத்த ஆண்டுகள், அதாவது அதிகபட்சம் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் சொல்றாங்க. உங்கள் சேவை இருபது ஆண்டுகளுக்கு மேல் இருந்தால் உங்கள் சேவையில் கூடுதலாக இரண்டு ஆண்டுகள் வந்து சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு வருஷம் அப்படின்னா உங்களுடைய சேவை இருபது வருஷத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த இருபது பிளஸ் ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இருபத்தி ரெண்டு வருஷமா உங்களுடைய சேவையை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மினிமம் மந்த்லி பென்ஷன். உங்களுடைய மினிமம் மந்த்லி பென்ஷன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச மற்றும் அதிகபட்ச ஓய்வூதிய வரம்புகள் என்ன, அதாவது உங்களுடைய மந்த்லி பென்ஷன்ல குறைஞ்சபட்சம் அல்லது அதிகபட்சமான வரம்புகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ குறைஞ்சபட்ச மாத ஊதியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய். ஓகேவா? மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்ங்கிறத குறைஞ்சபட்ச மாத ஊதியம். போல அதிகபட்ச ஓய்வூதியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரூபாய் பதினஞ்சாயிரம் இன்ட்டு முப்பத்தஞ்சு வகுத்தல் எழுபது ஈக்குவல் டு மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஓகேவா? இப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு இன்க்ரீசஸ் ஆயிருக்கு. பதினஞ்சாயிரம் இன்ட்டு முப்பத்தஞ்சு வகுத்தல் எழுபது இதுதான் வந்து நமக்கு என்னன்னா அதிகபட்ச ஓய்வூதியம். இல்லை குறைஞ்சபட்ச ஓய்வூதியம் அப்படிங்கிறது தௌசண்டை வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் அதிகபட்சமாக உங்களுக்கு வழங்கக்கூடிய ஓய்வூதியம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இபிஎஸ்ஸின் கீழ் வழங்கப்படும் ஓய்வூதிய வகைகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத குறித்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இந்த இபிஎஸ்க்கு கீழே ஓய்வூதியம் வழங்குறாங்க இல்லையா, அதுல என்ன டைப்ஸ் ஆஃப் ஓய்வூதியங்கள் இருக்கு அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இபிஎஸ் வெவ்வேறு சூழ்நிலைகளை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பணி ஓய்வு ஓய்வூதியம், அதாவது பணி ஓய்வு பெற்ற பின் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு ஓய்வூதியம். இந்த ஓய்வூதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசு நிறைவடைந்ததுக்கு அப்புறமா இந்த ஓய்வூதியமானது உங்களுக்கு வழங்கப்படும். நெக்ஸ்ட் ஆரம்ப கால ஓய்வூதியம், அதாவது ஐம்பது வயதிலிருந்து குறைக்கப்பட்ட விகிதம், இப்போ குறைச்சிருக்காங்க இல்லையா, அது சொல்றாங்க. ஸோ ஐம்பது வயதிலிருந்து உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு ஓய்வூதியம் ஆரம்ப கால ஓய்வூதியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஊனமுற்றோர் ஓய்வூதியம், அதாவது நிரந்தரமா ஒரு ஊனமுற்று இருக்காங்க ஒரு பர்சன் அப்படின்னா அவங்களுக்கு நிரந்தரமான ஓய்வூதியமானது வழங்கப்பட்டு வருது. நெக்ஸ்ட் குடும்ப ஓய்வூதியம், அதாவது உறுப்பினரின் மரணத்திற்கு பிறகு மனைவி அல்லது அவர்களை சார்ந்தவர்களுக்கு வழங்கக்கூடிய ஓய்வூதியம் தான் இந்த குடும்ப ஓய்வூதியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் டைப் ஆஃப்ஸில் ஓய்வூதியங்கள் வந்து வழங்கப்படுது. ஒன்று வந்து பணி ஓய்வு பெற்ற பின், அதுக்கு முன்னால் ஆரம்ப காலத்தில் ஐம்பது வயசுலேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிறது. நெக்ஸ்ட்டு ஊனமுற்றிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு ஓய்வூதியம். பின்னர் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிறகு அவங்களுடைய மனைவிக்கோ அல்லது தாய்க்கோ அல்லது அவங்க சார்ந்தவர்களுக்கோ வழங்கக்கூடிய ஒரு ஓய்வூதியம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய முழு டீடைல்ஸ். நன்றி.